இன்றைக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் பதினான்காம் தேதி சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் முப்பத்தோராம் தேதி தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம். திதி திருதியை மதியம் மூன்று மணி இருபத்தேழு நிமிடம் வரை. பின் சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. இன்று முழுவதும் சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். ரிஷப லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் உத்திராடம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம். மிருகசீரிஷம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்னரை மணி வரை. மாலை நாலரை முதல் ஐந்தரை வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை முதல் ஒன்னரை மணி வரை. இரவு ஒன்பதரை முதல் பத்தரை வரை. ராகு காலம் காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நாலரை வரை. செய்யக்கூடியவை: கிரகப்பிரவேசம், எழுதுதல், பதிப்பித்தல், திட்டம் ஆரம்ப வேலை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: இரத்த இரத்த அழுத்த பரிசோதனை, பயணங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் அச்சம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் பரிசு, கடகம் எதிர்ப்பு, சிம்மம் புகழ், கன்னி நட்பு, துலாம் பெருமை, விருச்சிகம் குழப்பம், தனுசு நற்சொல், மகரம் இன்பம், கும்பம் சோர்வு, மீனம் தாமதம்.